நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம இப்போது பூம்புகார் கடற்கரை ஓரத்தில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் திரு சுரேந்தர் அவங்களுடைய இடத்துல இருக்கோம். பொதுவாக நிறைய பேர் பேசுவாங்க, செய்ய மாட்டாங்க. சொல்லுவது யாருக்கும் எளிது, அரியவாம் சொல்லியது போ சொல்லிய வண்ணம் செயல். அதாவது சொல்கிறது மாதிரி செய்யறதுங்கிறது ரொம்ப பெரிய வேலை. பேசும்போது சுலபமாக தெரியும். அது மாதிரி இங்கே ஒரு இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் கண்ணு கெட்டின தொலைவு வரைக்கும் உப்பு தண்ணியாக இருக்கிற அந்த பூமியில் பல கிலோமீட்டர், இன்னும் சொல்லப்போனால் இந்தியா முழுவதுமே பல லட்சம் கிலோமீட்டர் வந்து உப்பு தண்ணீராக இருக்குது. கடற்கரை, மிகப்பெரிய கடற்கரை பரப்புடைய நாடு இந்தியா. இங்கேயும் அது மாதிரி தான் பல கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே உப்பு தண்ணி தான். மானாவாரி விவசாயம் அல்லது ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே விவசாயம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த பூமி இருக்குது. இதில் வந்து நல்ல தண்ணீரை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக களமிறங்கியிருக்கிறோம். அது கேட்கும்போது நிறைய பேர் ஏன்னா விஞ்ஞானிகளே பயப்பட தகுந்த ஒரு காரியம், இன்றைக்கி யாருமே நம்ப முடியாத ஒரு வேலை, இது எல்லாமே தெரிஞ்சே களம் இறங்கியிருக்கிறோம். வீட்டில் சாதாரணமாக வீட்டில் சமையல் செய்யும்போது கொஞ்சம் உப்பு அதிகமாக போச்சுன்னா கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றி அந்த உப்பை சமநிலைப்படுத்துவாங்க, அல்லது காய்கறிகளை வெட்டி போட்டு சமநிலைப்படுத்துவாங்க, நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் பூமிக்கும் கீழே மிகப்பெரிய அளவில் இருக்கிற உப்பு தண்ணீரை நல்ல தண்ணீராக மாற்றுறதுங்கிறது ஒரு சாதாரண வேலை இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் சாதனை என்பது சாதிக்கிற வரைக்கும் சோதனையாகவே தான் இருக்கும். ஒருவேளை சோதனையில் தோற்று போயிட்டோம்னா அது சாதனையாக வராது, தோல்வின்னு வரும். நாங்கள் இதில் முழுமையாக தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு தமிழர்களுடைய முன்னோர்களுடைய வேளாண்மையை கையில் எடுத்து இங்கே வந்து களம் இறங்கியிருக்கிறோம். பார்த்தீங்க, ஏற்கனவே ஒரு நாலடி உயரம் தண்ணி நின்றுது இதில் மழை காலத்தில். இப்போது வெறும் மணல் சாரியான பூமி, இந்த மணல்லாம் சரிஞ்சு கிடக்கிறத பார்க்குறீங்க இங்கே. அந்த சரிஞ்ச மணலை எடுத்து திருப்பி மீண்டும் வரப்பு காட்டுறோம். சரியா? அந்த சிலந்தி தன்னுடைய முயற்சியில் தோற்கவே இல்லை, மீண்டும் மீண்டும் வளப்புன்றது. இந்த செதஞ்சு போன கூடுகளை விட்டுட்டு மீண்டும் குருவிகள் கூடு கட்டுறது மாதிரி முயற்சியை வந்து நாங்கள் கைவிடவே இல்லை. மீண்டும் வரப்பை எடுத்து கட்டிகிட்ருக்கோம். ஏன்னா அது மனிதர்களால் செய்ய முடியாத வேலை. ஏற்கனவே போட்டாச்சு வரப்ப, இப்போ பழுது பார்க்குற வேலை தான். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான். இந்த ஒரு மணி நேரம் ஒரு ஜேசிபி யந்திரம் செய்யறதுக்கு ஆயிரம் ரூபாய் செலவுன்னா நிச்சயமாக அதை வந்து ஒரு மனித உழைப்பு ஆயிரம் ரூபா கொடுத்தாக்கா அந்த அளவுக்கு மண் வேலை செய்ய முடியாது. அதனால் இந்த எந்திரங்களை நம்ம பயன்படுத்துகிறோம். சரிங்களா? இல்லது தனி மனிதனாக இருந்து இந்த வேலையே வேலையாக இருந்து வேறு எந்த வேலையும் இல்லை அப்படின்னு சொல்லி வெயிலில் நின்று உழைக்கவும் அஞ்சாதவங்களாக இருந்து, அல்லது இந்த உழைப்புக்கு கொஞ்சம் கூட நான் உற்சாகமாக செய்வேங்கிறவங்க செஞ்சுக்கலாம். இங்கே களம் இறங்கி இந்த வேலையை சீர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம், இவ்வளோ பெரிய நிலப்பரப்புக்கு கீழே இருக்கிற உப்பு தண்ணீர், இப்போ கூட போர் போட்டோம் சமீபத்தில், முப்பது அடி ஆழத்தில் போர் போட்டிருக்கிறோம் அந்த இடத்துல, அதுலேயும் உப்பு தண்ணீர் தான் வந்திருக்குது. இந்த உப்பு தண்ணீரை நல்ல தண்ணீராக மாற்றணும். சரியா? இன்னும் ஒன்று ரெண்டு ஆண்டுகளில் அப்படிங்கிறது நோக்கம்.
சில வேலைகள் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நடக்கும், நம்ம நம்புறதில்ல. உதாரணமாக மேகம் தெரியும் கண்ணுக்கு, மேகம் எப்படி உருவாச்சுன்னு தெரியாது. நீராவி தான் மேகங்கிறது ஆனால் எல்லாருக்கும் தெரியும். நீர் எப்படி ஆவியாக போகுதுங்கிறது யாருக்குமே தெரியாது. உயரமாக போய் மேகமான பிறகு தான் நம்ம அதை கண்ணாலேயே பார்க்க முடியும். சரிங்களா? அது போலவே இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, வீட்டில் சுட சுட சாப்பாடு வச்சு கொடுத்துருப்பாங்க பள்ளிக்கூடத்து பசங்களுக்கு. மத்தியானம் மூடியை திறந்தால் உள்ள மூடி உள்ளெல்லாம் தீ துட்டு திட்டாக தண்ணி இருக்கும். அது ஆவியாக இருக்கும்போது தெரியாது. அந்த ஆவி குளிர்ச்சி அடைஞ்சு அந்த மூடிக்குள்ளே தண்ணீராக இருக்கும்போது தெரியும். இது போலவே இன்னும் சில வேலைகள், தேங்காய் உள்ள இளநீர் உள்ள எவ்வளோ அவ்வளோ தண்ணி எப்படி வருது அதுவும் தெரியாது. மழைக்காலத்தில் உப்பு பானையில் தண்ணீர் எப்படி உப்பு பாத்திரம் தண்ணீரை பிடிச்சி சேமிக்குது தெரியாது, ஆனால் தண்ணீர் தெரியும். இந்த மாதிரி காற்றில் இருக்கிற குளிர்ந்த வாயு, ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்த அந்த குளிர்ந்த வாயுவை பூமி குளிர்ச்சியாக இருக்கும்போது எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் உறிஞ்சிக்கிட்டே இருக்குது. பூமி தண்ணியை உறிஞ்சுது, காற்றும் நீரை உறிஞ்சுது. காற்று உறிஞ்சுது நீரை, பூமி உறிஞ்சுது, சூரியனும் வெப்பப்படுத்தி ஆவியாக மாற்றி தூக்கிடுது தண்ணியை. அதனால தான் இவ்வளோ மேகக்கூட்டங்களை கண்ணால் பார்க்குறோம் இல்லைங்களா? இந்த மேகக்கூட்டமெல்லாம் சூரியன் உறிஞ்சின நீர் நீராவியாக மாறி காற்று மண்டலத்துக்கு வெளியில் போய் அங்கங்கே திட்டு திட்டா பஞ்சு மூட்டை மாதிரி கண்ணுக்கு தெரியுது. உண்மையா இல்லையா? இதுதான் உண்மை. ஆனால் இதை நம்ம நினச்சி பார்க்கறது இல்லை, ஒவ்வொரு நாளும் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு இடத்துல காற்று நீர் உறிஞ்சுது, சூரியனும் நீர் உறிஞ்சுது, பூமியும் நீர் உறிஞ்சுது. இந்த காற்று உறிஞ்சுற நீரை விட சூரியன் உறிஞ்சிக்கிற நீரை விட இந்த ரெண்டு பேரையும் மிஞ்சி அவங்கள ஏமாத்திட்டு பூமியை நீரை உறிஞ்சி வைக்கிறவன் தாங்க உழவன். இந்த வருஷம் பெய்கிற மழை நீரை அடுத்த வருஷம் வரைக்கும் சூரியனால் உறிஞ்ச முட முடியாமலும் காற்றால் சீக்கிரமாக ஆவியாக்க முடியாமலும் தடுக்கிறதுக்காக செஞ்ச வேலை தான் அந்த ஒரு வரப்பு உயர்த்திய வயல்கள், உயரமான வரப்புகள். காற்று கூட இது உள்ளே இருக்கிற தண்ணியை சீக்கிரம் உறிஞ்சி எடுக்க முடியாது, ஏன்னா உயரமான வரப்புகள். அதுபோலவே சூரியன் நேரடியாக உச்சிக்கு வரும்போது மட்டும்தான் இதில் இருக்கிற தண்ணீர் எடுக்க முடியும். ரெண்டாவது, மிகப்பெரிய அளவில் மழை நீர் சேர்ந்து இருக்கிறதுனால சூரியன் இவ்வளவு பெரிய அளவில் இருக்கிற தண்ணீரை சீக்கிரம் ஆவியாக்கி உறிஞ்ச முடியாது. கொஞ்சோண்டு தரையில் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த தண்ணியை சூரியன் சீக்கிரமாக அப்படியே உறிஞ்சி ஆவியாக்கிரும். மிகப்பெரிய அளவில் மழை காலத்தில் தண்ணி நிறுத்தும் போது அவ்வளோ ஈஸியாக அவ்வளோ தண்ணியும் சூடாக்கி சூரியன் வந்து எடுக்கிறதுங்கிறது கஷ்டம். அதுவும் பன்னெண்டு மணி, ரெண்டு மணி, மூணு மணியோட, பத்து மணிக்கு மேலே மூணு மணியோட சூரியனுடைய ஆதிக்கம் சரியாகப்படும், அதோட பவர் போயிடும். சரிங்களா? இந்த அடிப்படையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த உப்பு மண்ணில் இரவும் பகலும் உண்மையில் பூமி நீரை உறிஞ்சிக்கிட்டு இருக்கு. உப்பு த உப்பு பானையில் இருக்கிற உப்பு எப்படி இரவும் பகலும் குளிர்ந்த காற்று வந்தால் நீரை உறிஞ்சுதோ அது போலவே மண்ணும் வாய்ப்பு கிடைக்கும்போது நீரை உறிஞ்சும். ஆனால் நீங்கள் வெறும் வாயிலாக வச்சுருந்தீங்கன்னா, இதோ இந்த பக்கத்துலலாம் தெரிகிற மாதிரி சமநிலமாக இருந்ததுன்னா சூரியன் பத்து மணிக்குள்ளே வந்து ஒரு அடி ஆழத்துக்கு மேலே உள்ள ஈரத்தை கூட உறிஞ்சிரும். நீங்கள் உதாரணமாக தண்ணியை ஊற்றி பாருங்கள், ஒரு அரை அடி தூரம் நனைஞ்சிருக்கட்டும். அன்னைக்கு மாலையில் இப்போ அடிக்கிற வெயிலில் அன்னைக்கு மாலையில் பாருங்கள், அந்த அரை அடி வரைக்கும் போயிருக்கிற ஈரத்தை கூட சூரியன் உறிஞ்சிரும். ஏன்னா அவ்வளோ வெப்பம், போதாத்துக்கு காற்றும் துணைக்கு சேர்ந்துடும், சூரியனோட உறிஞ்சி எடுத்துரும் தண்ணீரை. ஆனால் இந்த மாதிரி போடும் பொழுது அந்த ஈரத்தை சீக்கிரம் சூரியனால் உறிஞ்ச முடியாது. ரெண்டாவது, கொஞ்சோண்டு ஈரம் இருந்தால் கூட அதை காற்றும் உறிஞ்ச முடியாமல் சூரியனும் உறிஞ்ச முடியாமல் ரெண்டு பேரையும் தடுத்து நிறுத்தி நம்ம பூமியை நீரை உறிஞ்ச வைக்கிறோன்னு அர்த்தம். அதோடு இல்லாமல் இரவும் பகலும் காற்றுல எப்பெல்லாம் ஈரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் பூமி இந்த பூமி உறிஞ்சிட்டு இருக்கோம். ஆனால் அந்த தண்ணி கண்ணுக்கு தெரியாது. சரிங்களா? அதனால் ரெண்டாவது, பூமி வந்து இந்த பூமியை சீக்கிரமாக சூரியனோ காற்றை வெப்பப்படுத்த முடியாது, அதில் உள்ள குளிர்ச்சி அழிக்க முடியாது. அதனால் ரொம்ப வேகமாக இதுக்கு கீழே இருக்கிற நீரே அழிக்கப்படாது. முதல்ல இதை புரிஞ்சுக்கோங்க, இதுக்கு கீழே இருக்கிற நீரே அழிக்கப்படாது. இப்படி தான் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் நீரை உருவாக்குறதுக்கு செஞ்ச வேலையை வரப்பை உயர்த்தி வரப்பை உயர்த்தினது ஒரே ஒரு வேலை தான். அந்த வேலை பல வேலையை செய்யுது. சரிங்களா? ஒரு ஒரே கொஞ்ச நேரம் மழை பெஞ்சால் கூட அந்த நீரும் பூமியில் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி திறந்த வெளியில் இருக்கிற நீர் சீக்கிரம் அழிஞ்சிரும். இந்த மாதிரி வயலில் ஒரு கொஞ்ச நேரம் பெஞ்ச மழை கூட மறுநாள் வரைக்கும் ஈரம் இருக்கிறத நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது புரிஞ்சிக்க முடியும். அந்த அடிப்படையில் மிக பெரும் அளவில் நீரை நிறுத்தி இங்கே உப்பு தண்ணீரை நல்ல தண்ணீராக மாற்றணும்னு நாங்கள் முயற்சி பண்ணி இது இரண்டாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு வேலை நடக்குது. அதை போன சென்ற ஆண்டு கோடையில் செஞ்சோம், போன ஆண்டு நெல்லை விதைச்சோம். அதில் மாப்பிள்ளை சம்பா கொஞ்சமாக தான் விளைஞ்சிது, அதில் ஆடு மாடெல்லாம் மேய்ஞ்சிருச்சு. இந்த ஆண்டு ஆடு மாடு மேயக்கூடாதுங்கிறதுக்காக எப்படியும் இந்த இடத்த உருவாக்கி காட்டணுங்கிற சாதனைக்காக வேலி அமைக்கிறதுக்காக கருங்கல் தூண்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. கருங்கல் தூண்லாம் போட்டு பாதுகாப்பாக அடைச்சி வரப்புகளில் வரப்பு பயிர்கள் வச்சு நல்ல நீரை உருவாக்கி எடுத்தால் ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் உலகத்துக்கே. உப்பு தண்ணீரை நல்ல தண்ணீராக மாற்ற முடியுங்கிறது எவ்வளோ பெரிய சாதனை பாருங்க. அதில் நாங்கள் சோதனையாக களமிறங்கியிருக்கோம். இதில் வெற்றியில் வெற்றிக்கு வருவோமா வர மாட்டோமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. நாங்கள் நம்பிக்கையோடு இறங்கி இருக்கிறோம். தொடர் பதிவுகளை சந்திப்போம். நிச்சயம் மாற்றியே தீர்வோம். நன்றி, வணக்கம்.